Hi, வணக்கம் நண்பர்களே. நாம் இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா, மார்ச் 17ஆம் தேதியிலிருந்து மார்ச் 31ஆம் தேதி வரைக்கும் உள்ள வானிலையை பார்க்க போகிறோம். முதல்ல மார்ச் 17, 18, 19 ஞாயிறு, திங்கள், செவ்வாய் ஆகிய 3 தேதிகளில் பகல் நேரத்தில் அதிகமான வெப்பநிலை இருக்கும். இந்த வெயிலுக்கிடையே வானத்தில் மழை வருவது போல் மேகக்கூட்டங்கள் உருவாக தொடங்கிடும். மாலை அல்லது இரவு அல்லது அதிகாலை தென் மாவட்டங்கள், மேற்கு தொடர்ச்சி மலைகள் ஏதாவது ஒரு சில இடங்களில் லேசான மழை இருக்கும். மார்ச் 20ஆம் தேதி முதல் நமக்கு படிப்படியாக வெப்பச்சலன மழை தொடங்க போகுது தமிழ்நாட்டில். இப்போ எப்படி மழை பெய்யும்னா, பகல் நேரத்தில் அதிகமான வெப்பநிலை இருக்கும். மாலை, இரவு அல்லது அதிகாலை நேரங்களில் ஏதாவது சில நேரங்கள் மட்டும் நமக்கு லேசான மழை பெய்யும். முதல்ல எங்கே மழை தொடங்க போகுதுன்னா, மேற்கு தொடர்ச்சி மலைகள், அதுக்கப்புறம் கர்நாடகா எல்லையை ஒட்டியுள்ள மாவட்டங்கள், அதுக்கப்புறம் ஆந்திரா ஒட்டியுள்ள மாவட்டங்கள், இந்த மாதிரி இடங்களில் நமக்கு வெப்பச்சலன மழை தொடங்க போகுது. இது தவிர தமிழ்நாட்டின் சில பகுதிகளில் வெப்பச்சலன மழை தொடங்கும். வெப்பச்சலன மழையை பொறுத்த வரைக்கும் பகல் நேரத்தில் அதிகமான வெப்பநிலை இருக்கும். மாலை அல்லது இரவு அல்லது அதிகாலை நேரங்கள் மட்டும்தான் இந்த மழை பெய்யும். ஒரே நேரங்களில் எல்லா இடத்துலையும் மழை பெய்யாது. ஆங்காங்கே உயரக்கூடிய வெப்பநிலையை பொறுத்து நாம் இந்த மழையை எதிர்பார்க்கலாம். இந்த வருடம் கோடைக்காலம் என்பது மார்ச், ஏப்ரல், மே ஆகிய 3 மாதங்கள் கடுமையான வெப்பநிலை இருக்கும். பெரும்பாலான மாவட்டங்களில் 100 டிகிரி ஃபேரன்ஹீட் அதிகமாகவே வெப்பநிலை இருக்கும். அந்த வெப்பநிலையை பொறுத்து நமக்கு வெப்பச்சலன மழை இருக்கும். வெப்பச்சலன மழை எப்போ தமிழ்நாடு முழுவதும் பரவலாக தொடங்கும்னா, ஏப்ரல் 14ஆம் தேதிக்கு அடுத்து தமிழ்நாடு முழுவதும் மழை பரவலாக இருக்கும். வானிலையை பொறுத்த வரைக்கும் ஒவ்வொரு நாளும் பல மாற்றங்கள் காணப்படும். ஸோ தொடர்ந்து இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்படி பெல் ஐக்கான் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் கொடுக்குற வானிலை தகவல் உங்களுக்கு வந்து சேரும். மீண்டும் அடுத்த வீடியோவில் வேறொரு நாள் வானிலை தகவலோடு உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.